பறையர் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ரெட்டமலை சீனிவாச பறையனார் அறக்கட்டளையின் சார்பாக முதற்கண் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, திவான் பகதூர் ராவ் பகதூர் உரிமை போராளி மாவீரன் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய 166வது பிறந்த நாளை சிறப்பாக முன்னெடுத்திருக்கின்ற அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகவட்ட நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் ரெட்டமலை சீனிவாச பறையனார் அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி முத்து பிரதீபன் அவர்கள் முன்னெடுத்து சொன்னபோது, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பறையர் தலைவர்கள், பறையர் இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிற தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அச்சரப்பாக்கத்திலிருந்து ஊர்வலமாக வந்து தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய புகழை பரப்ப வேண்டும் என்பது அவர்களுடைய அவா. அப்படி ஒன்று நடந்திருந்தால் இன்றைக்கு இருக்கிற தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பறையர் இனம் என்று ஒன்று இருக்கிறது தமிழ்நாட்டில், அதனுடைய இளைஞர்கள் எழுச்சி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நாம் இனிமேல் இருட்டடிப்பு செய்ய முடியாது, அவர்களை நாம் இனிமேல் புறக்கணிக்க முடியாது என்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் பறையர் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிற தலைவர்கள் தங்களுக்குள்ள ஈகோவின் காரணத்தினாலே, தங்களுக்குள்ள மரியாதையின் காரணத்தினாலே ஏதோ தனித்தனியாக வந்து இங்கே மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் ஒன்று கூடாத காரணத்தினால்தான் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சரும் ஆண்ட முதலமைச்சர்களும் இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் இருந்து 350 கிலோமீட்டர் இருக்கிற பசும்பொன்னிற்கு சென்று அங்கே மரியாதை செலுத்துகிறார்கள். இங்கிருந்து திருச்சியில் 300 கிலோமீட்டர் இருக்கிற திருச்சியில் இருக்கிற அழகுமுத்துக்கோன் அவருக்கு போய் மரியாதை செலுத்துகிறார்கள். பெரும்படுகு முத்தரையர், இவர் யாருமே தெரியாது பல பேருக்கு. பெருமுடை முத்தரையருக்கு மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களும் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போய் மரியாதை செலுத்துகிறார்கள். ஆனால் சென்னையிலே தலைமைச் செயலகம் இருக்கிறது, சென்னையிலே தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு மணிமண்டபம் இருக்கிறது. அந்த மணிமண்டபத்திற்கு வந்து மரியாதை செலுத்த இவர்களால் முடியவில்லை. காரணம் நவீன தீண்டாமை. நவீன தீண்டாமை. எப்படி கிராமத்திலே ஒரு ஊர்க்காரன் ஒரு சேரிக்காரனை தீண்டாமை பார்த்து இழிவுபடுத்துகிறானோ அதே தான் அரசு தீண்டாமையாக இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களும் ஆண்ட ஆட்சியாளர்களும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் மண்டபம் திறந்து இத்தனை ஆண்டுகளாகிறது. முதலமைச்சர்கள் வந்திருக்கிறார்களா?
முதலமைச்சர்கள் வந்து மாலை போடுகிறார்களா? ஆதி திராவிடர் நல அமைச்சர். ஒரு முதலமைச்சர் வந்தால் அத்தனை அமைச்சர்களும் வருவார்கள், அத்தனை எம்பிக்கள் வருவார்கள், அத்தனை எம்எல்ஏக்கள் வருவார்கள், மரியாதை செலுத்துவார்கள். அந்த மரியாதை நம் தாத்தாவுக்கு கிடைக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இத்தகைய நிலையை போக்க வேண்டும். நம்முடைய பல தலைவர்கள், பறையர் இயக்கங்கள் நடத்துகின்ற தலைவர்கள் நமக்கு எனக்கு முன்னாலே பேசுறவர்கள் சொன்னார்கள், பறையன் என்று சொல்ல வேண்டும், பறையன் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி 100 ஆண்டுகளாகிறது. தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் முழங்கி 100 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இன்னைக்கு சாதி சொல்ல பயப்படுறோம். அந்த பயப்படுற காரணத்தினால்தான் நம்முடைய உரிமைகள் பறிபோகிறது, நம்முடைய மேம்பாடுகள் பறிபோகின்றது. அதை வரும் காலங்களில் நம்முடைய தலைவர்கள் ஒன்று கூடி ஒரே இயக்கமாக ஒரே அமைப்பாக இங்கே வந்து அடுத்த ஆண்டு தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய 167வது பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி இந்த அரசுக்கும் ஆளுகின்ற வர்க்கத்திற்கும் எதிர்கட்சிகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் பாடம் போட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பீம். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் புகழ் வாழ்க, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் புகழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.